சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் கேப்டன் பதவியிலிருந்து தோனி விலக முடிவு செய்தவுடன் முதலில் அதை சக வீரர்களுக்கு அறிவித்திருக்கிறார். அப்போது அந்த அறையில் என்ன நடந்தது என்பதை பற்றி அணியின் பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளெம்மிங் கூறியிருக்கிறார். சென்னை சூப்பர் கிங்ஸ் என்றால் தோனி என்ற நிலையில்தான் சிஎஸ்கே அணி இருக்கிறது. 2008 முதல் 2023 வரை அணியை கட்டி காத்து வந்த தோனி 5 முறை அந்த அணிக்கு கேப்டனாக கோப்பையை வென்று கொடுத்திருக்கிறார். இடையே ஜடேஜா கேப்டன் ஆக்கப்பட்ட போதும் அந்த முயற்சி தோல்வியில் முடிந்தது. அப்போது அணியை காப்பாற்ற தோனி மீண்டும் கேப்டன் பதவியை ஏற்றார். இந்த நிலையில் 2024 IPL தொடரை தோனியின் கடைசி கிரிக்கெட் தொடர் என கூறப்படும் நிலையில் சிஎஸ்கே அணியின் கேப்டனாக ருத்ராஜ் கெய்வாட்டை அடையாளம் காட்டிவிட்டு கேப்டன் பதவியிலிருந்து விலகியிருக்கிறார் தோனி. இந்த அறிவிப்பை அவர் முதலில் சக வீரர்கள் மற்றும் பயிற்சியாளர்கள் குழுவிடம் அறிவித்திருக்கிறார். சிஎஸ்கே அணியின் அறையில் அனைவரும் இருந்தபோது தோனி தான் கேப்டன் பதவியில் இருந்து விலகுவதாகவும் ருத்ராஜ் கெய்வாட் இனி கேப்டனாக இருப்பார் எனவும் அறிவித்திருக்கிறார். அப்போது அனைவரும் கனத்த இதயத்துடன் கலங்கியதாகவும் கண்கலங்காத ஒரு வீரரை கூட அப்போது காண முடியவில்லை எனவும் பிளம்மிங் தெரிவித்தார். அதன் பின் அனைவரும் ருத்ராஜ் கெய்வாட்டுக்கு வாழ்த்துக்களை கூறியதாகவும் மூத்த வீரர் ஜடேஜா ருத்ராஜ் கெய்வாட்டுக்கு உறுதுணையாக உடன் இருப்பார் எனவும் பிளம்மிங் தெளிவுபடுத்தினார். தோனி சிஎஸ்கே அறையில் தனது முடிவை வெளியிட்ட பின்னர் அணி நிர்வாகம் இதை செய்தியாக வெளியிட்டது.